தமிழகத்தின் ஓர்கோணத்தில் உள்ள ஒரு அமைதியான கிராமம். அங்கே வசிக்கும் தொழிலாளி தம்பதியினர். இவர்களின் உலகமே ஒரே ஒரு மகள். அவளின் பெயர் கார்த்திகா. பசுமை போல அமைதியானவள், கனவுகள் நிறைந்தவள். பனிரெண்டு வகுப்பு முடிந்து வீட்டில் இருந்தாள். வேலைக்கு அனுப்புவதற்கான சிந்தனையில் இருந்த பெற்றோர். ஆனால் அந்த நேரத்தில் கார்த்திகா ஒருவரிடம் காதலாக இருந்தாள். அவனை பார்த்தால் யாரும் சந்தேகிக்க முடியாது. மென்மையான பேச்சு, இனிமையான முகம். அவன் பெயர் ரிஷி. முதலில் பேசியது ஒரு நட்பு போல. பின்னர் அவள் மனதில் ஒரு இரகசிய காதலாக வளர்ந்தது. அவன் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் அவளுக்கு பொற்கொடியாய் தோன்றியது. தினமும் பேசுவதற்காக கார்த்திகா தனியாக நேரம் அமைத்து வந்தாள். நீ மட்டும்தான் என் வாழ்க்கை என்ற வார்த்தைகள் அவளின் உயிராகிவிட்டது. ஒரு நாள் அவன் சொன்னான், நம்ம வாழ்க்கையை பற்றி பேசுறதுக்காக வெளியே ஒரு தனியான இடத்துக்கு போகலாமா? கார்த்திகா தயக்கம் இருந்தாலும் அவன் மீது வைத்த நம்பிக்கையால் அவளின் வாழ்க்கையின் மிகப்பெரிய முடிவை எடுத்தாள். அவள் நம்பிக்கையை வாங்கியவன் அவளின் உலகையே நாசம் செய்தான். தனிமையான இடத்தில் அவன் கைகளை பிடித்து மெதுவாக அருகில் வந்தான். உன்னை நான் என் மனைவியாகவே நினைக்கிறேன். கார்த்திகா உள்ளம் கலங்கியது. காதலால் மூடிய அவளது கண்கள் பார்வை நேராக அவனை பார்த்தது. அவன் அவளது தோளில் கையை வைத்தான். மெதுவாக அவளது முகத்துக்கு நெருங்கினான்.
மாயம் தோன்றும் அந்த கணம் அவள் மனதில் ஒரு பக்கம் தயக்கம், மறுபக்கம் நம்பிக்கையுடன் அவன்தான் என் வாழ்க்கை என்ற முழக்கம். அவளது உதடுகள் நடுங்கிய நிலையில் அவனது உதடுகள் அவளை நெருக்கமாகத் தொடர்ந்தது. நீ என் உயிர் கார்த்திகா என்று காதில் மெல்ல சொன்னவன் அவளின் கைப்பிடியை இறுக்கமாக பிடித்தான். அந்த கணத்தில் கார்த்திகா தன்னை முழுமையாக ஒப்படைத்தாள். அவள் கண்ணில் இருந்து ஒரு கண்ணீர் துளி விழுந்தது. அது காதலின் உண்மைதானா அல்லது உள்ளத்தில் பதிந்த பயமா? அந்த நிமிடம் முடிந்ததும் அவன் எழுந்து ஃபோன் எடுத்தான். வாங்கடா, ரொம்ப நல்ல சான்ஸ், இவ ரெடியா இருக்கா?
கார்த்திகா விழிகள் வட்டமாயின். அவளது மூச்சு நிற்க ஆரம்பித்தது. என்ன சொல்றீங்க நீங்க? யாரா பேசுறீங்க? இருவர் வந்தார்கள். அவள் உடனே பின்னாடி நடந்தாள். ரிஷி, இது என்னடா? இது பைத்தியக்கார வேலை. நீ என்ன நம்புன்னு. அது தப்புதான் கார்த்திகா. நீ அழகா இருக்க, உனக்கு இது காயமா தெரியலாம். ஆனா நம்ம மாதிரி ஆண்களுக்கு இது வாழ்க்கை. மூன்று பேரும் அவளை சுற்றி நின்றார்கள். அவளது கண்ணீரும் கதறலும் கைத்தட்டும் சத்தமும் அந்த கடைசி பஞ்சாயத்து மரத்துக்குள் ஒளிந்தது. மூன்று பேரும் சேர்ந்து அவளின் கண்ணீரையும் நம்பிக்கையையும் சிதைத்தார்கள். அந்த இரவில் மயூரி அழுதபடியே வீடு திரும்பினாள். அவளது உடம்பில் மட்டுமல்ல, உள்ளத்திலும் ஆழமான காயம். அவள் பெற்றோர்கள் அதை கேட்டு வெறித்தனமாகிவிட்டார்கள். அடுத்த நாள் அருகிலிருந்த காவல் நிலையத்தில் புகார் செய்தனர். அந்த போலீஸ் அதிகாரி.